வணக்கம் Tamil viewers. இந்த வீடியோல நம்ம உடம்புல சேரக்கூடிய நச்சு பொருட்களை இயற்கையான முறையில நம்ம எப்படி வந்து வெளியேற்றலாம் அப்படிங்கிற பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நச்சு பொருட்கள் வந்து பல காரணங்கள்னால நம்ம உடம்புல வந்து சேரலாம். நம்ம எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள்னால, ஆங்கில மருந்து மாத்திரைகள்னால, ஆஹ் அவ்வளவா ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை சாப்பிடும்போது, இந்த மாதிரி பல காரணங்கள்னால நச்சு பொருட்களை வந்து சேர்ந்துருது. இதை நம்ம வந்து இயற்கையான முறையில கையாளும் போது தான் எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இது கொடுக்கும். மருத்துவர்கள் சொல்லக்கூடிய சில ஜென்ரல் டிப்ஸ் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம வந்து பார்ப்போம். இதுக்கு வந்து நீங்க காலையில வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் வதவதப்பான தண்ணி, அரை எலுமிச்சை பழ சாறு, இதை வந்து இதுல தண்ணியில வந்து புழிஞ்சிட்டு கொஞ்சமா தேன் சேர்த்து இந்த காலையில வெறும் வயிற்றுல நம்ம வந்து குடிக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து செய்யும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் வந்து வெளியேறும். நம்ம நல்லா ஹெல்த்தியா ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்ற சந்தேகமே இல்லை. இது ஒரு வழி. கட்டாயமா வந்து நம்ம தினசரி வந்து உடற்பயிற்சி செய்யணும். ஒன் ஹவராவது, ஒரு மணி நேரமாவது நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யணும். ஆஹ் நடைப்பயிற்சியோ இல்லை ஓட்டப்பயிற்சியோ எதுவா இருந்தாலும் நம்ம வந்து ஆஹ் ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸசைஸா இருந்தா கூட கட்டாயமா ஒரு மணி நேரம் வந்து நம்ம தினசரி செய்ய வேண்டியது ரொம்பவுமே முக்கியமானது. இந்த மாதிரி நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யும் போது இது வந்து என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நமக்கு நல்ல வேர்வை வரும். வேர்வை மூலமா நச்சுப் பொருட்கள் வந்து வெளியேறும். இது மூலமா நம்ம நல்லா ஆரோக்கியமாவும் இருப்போம். தண்ணி எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு ஜென்ரல் டிப் வந்து தண்ணீர் வந்து போதிய அளவுக்கு நம்ம வந்து பருகணும். ஒரு நாளைக்கு வந்து அட்லீஸ்ட் நம்ம வந்து மூணு லிட்டர் தண்ணியாவது வந்து குடிக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி குடிக்கும்போது சிறுநீர் மூலமா வந்து இந்த நச்சுப் பொருட்கள் வந்து வெளியேறுது. இது மூலமா பல வகையில நமக்கு நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட் வந்து இது கொடுக்குது. கட்டாயமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு ஹேபிட் இது அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம குளிக்கும் போது கூட நம்ம உடம்பு வந்து நம்ம நல்லா தேய்ச்சி குளிக்கணும். ஏன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தேய்ச்சி குளிக்கும் போது நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். இது மூலமா நம்ம நல்லா ஆரோக்கியமா இருப்போம். இதுவும் ஒரு வழி. உணவு பழக்க வழக்கம் பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து பச்சை காய்கறிகள், பழங்கள், ஆஹ் நட்ஸ், பருப்பு வகையறா இந்த மாதிரி உணவுகளா சாப்பிடும் போதும் நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும். இதையும் தவிர வந்து ஆஹ் நம்ம உடம்பு மட்டும் இல்ல, நம்ம மனசும் நல்லா ஆரோக்கியமா இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். தியான பயிற்சி வந்து செய்யலாம். தியானம் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தோட வந்து தொடர்பு படுத்திப்பாங்க. ஆனா உண்மையில இந்த தியானம் வந்து நம்ம உடம்புக்கு மட்டும் இல்ல, மனசுக்கும் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது வந்து அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். நம்ம நாட்டோட வெளிநாடுகளை பாத்தீங்கன்னா தியான பயிற்சி வந்து ரொம்ப ஆர்வமா வந்து கத்துக்கிறாங்க. ஏன் பாத்தீங்கன்னா அவங்க நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டை வந்து கண்கூடா அவங்க வந்து பாக்குறாங்க. இது கட்டாயமா நம்மளும் வந்து ஒரு பழக்கத்துல வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய உடம்பு மட்டும் இல்ல, நம்மளுடைய மனசும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.